வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம palani. ஸோ இன்றைக்கி நாம் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு வேண்டி ஒரு ஷர்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு போனால் இன்றைக்கி எல்லா கடைகளுமே லீவு, கடை அடைப்புன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கையில டக்குன்னு நம்மளுக்கு பழைய டெய்லர் ஒருத்தர் வந்து ஞாபகம் வந்தார். ஸோ அவரோட கடை வந்து RF ரோட்டில் முதல்ல இருந்தது, இப்போது shanmuganathi கிட்ட மாற்றிட்டாங்க. எம் கிளாத்திங் கம்பெனின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக இங்கே டெய்லரிங் யூனிட்டு, அதாவது வந்து ஃபுல்லாக இவரே வந்து இப்போது கட் பீஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ இப்போ எப்படி இருக்குது கடை, என்ன பண்ணுறாங்கன்னு சரி இவரை போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். இந்த shanmuganathi bypass road பிரியுது இல்லைங்களா, பெட்ரோல் பங்க் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இந்த m Clothing Company இருக்குது. வாங்க அப்படியே போய் கடை உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு, அதுபோக குழந்தைகளுக்கு ஸ்கூல் யூனிஃபார்மு எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் வந்து இந்த இடத்துல தரமாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வணக்கம், வாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
ஒரு ஷர்ட்டு தான் எடுக்கணும்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, திடீர்னு பார்த்தா கடைகள்லாம் லீவ் விட்டாங்க.
சரிங்க.
அப்புறம் எனக்கு டக்குன்னு உங்கள் ஞாபகம் தான் வந்து, அட போனோம்னா சரி டக்குன்னு அடிச்சு கொடுத்துருவாருன்னு தான் வந்தேன்.
ஐயோ, சரிங்க, சரி சரிங்க.
புது ஸ்டாக்குங்களா இதெல்லாம்?
பாருங்கள் எந்த மாதிரி வேணும். எல்லாமே ப்ரீமியம் காட்டன் லினன் இருக்குங்க, மினிஸ்டர் ஒயிட் இருக்குது.
சரி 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 சரி. ம்,
உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்? எல்லாமே புதுசு. இது வந்து ஜூட் காட்டனுங்க.
ஓ,
இது ஜூட்லேயே ஸ்ட்ரைப்ஸு, நல்லா ரிச் லுக்காக இருக்குங்க.
மெட்டீரியல் நல்லா இருக்கு. இப்போ விசேஷத்துக்கு போகிறதுக்கு எனக்கு ஒயிட்டு தான் வேணும்.
ஒயிட்டு தான் வேணுங்களா?
ஆமாம்.
ஒயிட்டில் நிறையா இருக்குங்க, நிறையா இருக்குது ஒயிட்டில்.
ம், காட்டுங்க.
பாருங்க, இது ஒரு டைப்புங்க.
இது என்ன மெட்டீரியலு
இந்த மெட்டீரியல் வந்து ஸ்லப் காட்டன் அப்படிம்பாங்க.
இதுங்களா?
இதுங்க ஸ்லப்லேயே வந்து ஒரு ஜூட்டு மாதிரி.
ஆ,
இது ஒரு டைப் இருக்குங்க.
வேற என்ன இருக்கு?
இது வந்து லினன் பேஸுங்க.
லினன் கிளாத் இது.
ஆமாங்க, லினன் பேஸுங்க. அதாவது பியூர் லினன் கிடையாது, லினன் பேஸ்.
இப்போ நான் விசேஷத்துக்கு போகிறேன், எது போட்டால் எனக்கு நல்லா இருக்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க.
ஆ, ஒரே நிமிஷம் பாருங்க, அதை போடுங்க. ஜாமுன் இருக்குங்க, பார்த்தீங்களா?
ம் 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 இதே எடுத்துடலாங்களா?
ஆ, இதே எடுத்துடலாங்க.
சரி, இப்போ எப்போ நான் நாளைக்கு வந்துட்டுங்களா?
அருமையாக இருக்குங்க. இன்னும் சார், உங்களுக்கு எப்போ நீங்கள் எவ்வளோ 1 ஹவரில் வாங்கிக்கலாங்க. நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மணி நேரத்தில் வாங்கிக்கலாங்க, பண்ணி வாங்கிக்கலாங்க.
என்ன சொல்கிறீங்க? ஒரு மணி நேரத்துலையா ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவீங்க? அப்படியா?
ஆ
அப்போ நான் இருந்தே வாங்கிட்டு போயிடுறேன்.
ரைட், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா நீங்கள் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு உங்களுக்கு அந்த சிரமத்தை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறதுங்க.
நான் பரவாயில்லைங்க. நான் என்ன நினச்சேன்னா இன்றைக்கி எடுத்து கொடுத்தா நாளைக்கு காலையில் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க, நான் அப்படியே விசேஷத்துக்கு போயிடலான்ட்டு தான் நான். இது பரவாயில்ல, நான் கையோடு வாங்கிட்டு போகிறதுதான் சிறப்பு.
சரி சரிங்க, நீங்கள் ரைட், ஓகேங்க.
சூப்பர், பரவாயில்ல. ம், நம்ம palaniக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் நான் இங்கே தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இதுக்கு மேட்சாக வேஷ்டி இருக்குங்க,
இங்கே எடுங்க பார்க்கலாம்.
பாருங்க.
ஓ ரெண்டும் போனீங்கன்னா
சில்வர் பார்டரா? சரி, ஒன்று பண்ணலாங்க.
சொல்லுங்கள்.
இதை ஸ்டிச் பண்ணிட்டு கொடுங்க, போட்டு பார்த்து எது மேட்ச் ஆகுதோ அப்படியே எடுத்துடலாம்.
ரைட், ஓகேங்க ஓகேங்க ஓகே.
ஆ சரிங்களா? அளவு எடுத்துடலாங்களா?
அளவு எடுத்துக்கலாங்க. ஓகே. ஃபிட்டு எந்த மாதிரி வேணுங்க?
இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து கரெக்டாக இருக்குது எனக்கு.
ரெகுலர் ஃபிட்டுங்களா? கரெக்டாக இருக்கும். ஓகே. ஆஃப் ஹேண்டு வேணுங்களா, ஃபுல் ஹேண்டு வேணுங்களா?
ஆமாம் ஆமாம், ஆஃப் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
Half hand, white half hand தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ரைட். நான் மேக்ஸிமம் ஃபுல்லு தான் போடுறேன். இப்போ நீங்கள்லாம் ஆஃப் போட்டிருக்கிறது நல்லா இருக்குது.
நீங்கள்
அதனால் எனக்கு இதே மாதிரி இந்த மாதிரி பட்டி இங்கேயும் வச்சு கொடுத்துருவீங்களா?
ஓகே ஓகே எல்லாம் வந்துடும், இங்கே வந்துடும். அதே மாதிரி இன்விசிபிள் பட்டி வருங்க இங்கே. எல்லா பாக்கெட்டுக்கு பட்டி வந்துடும்.
அப்படியா? நைஸ்.
எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும், பிராண்டு மாதிரியே இருக்கும்.
ரைட். ஃபிட்டிங் கரெக்டாக நம்ம வேட்டி கட்டினோம்னா ஒரு மாதிரி இல்லாமல் நீட்டாக இருக்க மாதிரி.
ஓகே ஓகே சார், பார்த்துக்கலாங்க.
ம் ம் ம்
ஆ சரிங்களா? ஓகே சார், லாங் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாமா?
கொஞ்சமாக வைங்க.
நம்ம இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாங்க.
இல்லை வேட்டி கொஞ்சம் இறக்கமாக போட்டால் தான்.
29.5. ஆமாங்க ஆமாங்க. 20. சார் கொஞ்சம் கையை அப்படியே மேலே ஏற்றி விட்றீங்களா? Right, okay. 10.5, 15. Sir கை கீழே விட்டுருங்க. 44.5, 50.
லேடிஸ்க்கும் தைக்கிறீங்களா?
சார் ப்ளவுஸ், சுடிதார் எல்லாமே தைக்கிறோங்க.
அவங்களுக்கும் உடனே கொடுப்பீங்களா?
உடனே கொடுத்துடலாங்க.
அப்போ ஒய்ஃபை கூப்பிட்டு வரட்டேன் நான். ஏன்னா எங்கே போனாலும் ஒரு வாரம் 10 நாள் ஒரே பஞ்சாயத்தாக இருக்குது.
தாராளமாக கூப்பிட்டு வாங்க,
ஜாக்கெட் கொடுத்தா
உடனே கொடுத்துடலாம். 16.5.
இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு அதெல்லாம் எல்லாமே பண்ணுறீங்க.
Embroidery work, aari work, machine embroidery work எல்லாமே பண்ணலாங்க.
முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் கொடுத்துருவீங்க.
எல்லாம் மேக்ஸிமம் ஏதாவது இந்த முகூர்த்த சீசன், ஃபெஸ்டிவல் அப்போ தான் கொஞ்சம் ஒரு நாள் 2 டேஸ் டிலே ஆகுங்க.
ரைட்.
மற்றபடி கமிட் ஆன நேரத்தில் கரெக்டாக கொடுத்துருவோங்க.
இந்த விஷயம் தெரியல, தெரிஞ்சிருந்தா அவங்களும் வந்திருப்பாங்க. நான் கூப்பிட்டு வரேன் இருங்க.
சரிங்க, ரைட், ஓகேங்க. வாங்க.
நமக்கு மெஷர்மெண்ட்டை முடிச்சுட்டு அப்படியே உட்கார சொன்னாங்க. நம்ம உட்காந்துட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமர் வந்தார். அவரு உடனடியாக சட்டை வேணும் தைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே டக்கு டக்குன்னு அவரு மெட்டீரியலை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு மெஷர்மெண்ட் எடுத்தாங்க. அதாவது நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கனாலே வியந்து போயிடுவீங்க. இப்படி கூட ஸ்டிச் பண்ணி கடை கடன்னு ஒரு மணி நேரத்தில் கையில் கொடுத்துட்றாங்க ஸ்டிச்சிங் அடிச்சு அப்படிங்கிறது நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்லைங்க. என் லைஃப்லேயே நான் முத முறையாக இங்கே நம்ம எம் கிளாத்திங் கம்பெனியில் தான் பார்க்குறேன். கடைக்குள்ளே போய் நீங்கள் வந்து என்ன துணிங்கிறத தான் செலக்ட் பண்ணுறதுக்கு டைம் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எடுத்து கடை கடன்னு டிராயிங்கை போட்டு டக்கு டக்குன்னு அவங்க வந்து கட்டிங் முடிச்சு டெய்லரிங் டேபிளுக்கு கொண்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே வந்து கடகடன்னு முடிச்சிடறாங்க. அதனால் நம்ம வந்து இன்னைக்கு கொடுத்து தேதி போட்டு வாங்கி 4 நட நடந்து நாளைக்கு வா இன்னைக்கு வா அந்த பஞ்சாயத்தே இங்கே கிடையாதுங்க. கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா இருந்து கையோட ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம்.
இந்த
வருஷம் நம்ம பையனுக்குங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு வேற ஒரு பக்கம் கொண்டு போய் கொடுத்து படாத பாடு படுத்தி போட்டாங்க. சொல்லி மாளாது, அவ்வளவு பஞ்சாயத்து ஆகி போச்சுங்க. இவரோட ஞாபகமே நமக்கு வரலைங்க அந்த டயத்துல. சார் நம்ம ஸ்டிச் பண்ற கொடுத்துட்டோம், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுங்க சார்?
ஆமாங்க, இன்னும் ஒரு 1 ஹவரில் ரெடி ஆயிருங்க.
ரெடி ஆயிருங்களா? சரி சார்.
1 ஹவரில் ரெடி ஆயிருங்க.
இப்போ இது போக என்னென்ன ஐட்டமெல்லாம் வச்சிருக்கிறீங்க சார்?
இல்லை நிறைய இருக்குங்க, பார்க்கலாங்க.
அப்படிங்களா? Okay
ஆ பார்க்கலாம், ஒன்றா பார்க்குமா? இது வந்து பியூர் லினனுங்க.
ஓகே.
அதே மாதிரி இது வந்து செமி லினனுங்க. ஒயிட்டில் Semi linen.
ஓகே.
நீங்கள் லினனுக்கும் பியூர் லினனுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க.
ம்
ஏன்னா நிறையா பேர்த்துக்கு லினன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
ம்
லினன்கிறது வந்து அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விதையிலிருந்து எடுக்கிற ஃபைபரில் ஓவன் பண்ணுறது அதுதான் வந்து பியூர் லினனுங்க.
ம் ம். அதுதான் இல்லைங்க.
அதனால தான் அது அவ்வளோ காஸ்ட்லி ஆகுது.
ஓகே ஓகே. ம்.
நீங்கள் அது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மினிமம் 800 ரூபாய்க்கு மேலே போனாத்தே அது வந்து பியூர் லினன்.
அந்த ஒரிஜினல் மெட்டீரியல் கிடைக்கும்.
அதில் கவுண்ட் இருக்குதுங்க, 60, 80, 100 அப்படி அந்த மாதிரி கவுண்ட் இருக்குது குவாலிட்டி வைஸாக.
அதுக்கு குவாலிட்டி எல்லாம் கொஞ்சம் கம்மியாக. ம்
நீங்கள் 200 ரூபாய்க்கு பார்த்தாலும் லினன் சொல்லி தர்றாங்க. அது நிறைய எங்கிட்ட ரோல் கொண்டு வருவாங்க.
ம் ம் ம்
நான் லினன் எடுத்தேன் இதை தைச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அது 200 ரூபா ஒருத்த 500 ரூபாய்க்கு போட்டு எடுத்திருப்பாங்க லினன் அப்படின்னு நினச்சிட்டு.
ம்.
அதனால் அதை கொஞ்சம் வாங்குறப்ப வெளியே பார்த்து வாங்கிக்கிங்க.
சூதானமாக வாங்கிக்கணும்.
ஆமாங்க, உங்களுக்கு பியூர் லினனுக்கும் செமி லினனுக்கும் வித்தியாசம் இதுதாங்க.
ம். Okay okay.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து வாஷ்டு ஃபேப்ரிக்குங்க.
ம் ம்
நீங்கள் அந்த ஃபேப்ரிக் பார்த்தாலே அப்படியே நைஸாக இருக்கும். இது வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்ங்க.
ம் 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 ம்.
எக்ஸ்போர்ட் பண்ணுற ஃபேப்ரிக்கில், அதாவது எக்ஸஸாக ஓட்டுற ஃபேப்ரிக்கை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருக்கோம்.
லோக்கலில் வர்ற மாதிரி. ம்.
லோக்கலில் நம்ம டொமஸ்டிக் நம்ம வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். இதுங்க. அதே மாதிரி இது வந்து ஸ்லப் ஒயிட் அப்படிம்பாங்க, ஸ்லப் காட்டன்.
ஓ.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் போட்டு தைச்சோம்னா ஜம்முன்னு இருக்குங்க.
ம் ம்.
இது நம்ம அந்த பொலிட்டீஷியன் இதெல்லாம் இந்த மாதிரி தான் போடுவாங்க, விஐபி எல்லாம்.
விஐபிக்கெல்லாம் போடுற மாதிரி.
அடுத்து வந்துங்க நிறைய இருக்குங்க.
ஒயிட்லேயே நிறைய வெரைட்டி இருக்கு.
அது பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்க.
ம்
இந்த ஒரு ஒயிட் இருக்குங்க.
ம் ம்
இது வந்து ஜூட்லேயே வந்து செமி ஜூட் அப்படிம்பாங்க.
ம்
ஜூட்டில் ஸ்லப் கலந்துருக்கும், நல்லா ஸ்டிஃபாக இருக்கும்.
ம் ம்
கொஞ்சம் பிரிஸ்காக போடணும்னு நினைக்கிறவங்க இதை போடலாம், நல்லா இருக்குங்க இது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விசேஷத்துக்கெல்லாம் போட்டுக்கலாங்க.
விசேஷத்துக்கெல்லாம் போடுற மாதிரி. Okay okay.
அடுத்து இது ஸ்ட்ரைப் வருங்க. இதில்
ம் ம். ஓ, ஒயிட்லேயே உள்ளேயே வர்ற மாதிரி.
ஒயிட்லேயே உள்ள ஸ்ட்ரைப்ஸுங்க, அப்படியே அது ஒரு மிரர் மாதிரி இருக்கும், நல்லா ரிச் லுக்காக இருக்குங்க.
ம்.
இந்த ஒயிட்டுங்க.
இப்போ அந்த கலரில் மேலே இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இப்போ அதில் அந்த ஸ்ட்ரைப்டு மாதிரி இருக்கிறது.
இந்த ஸ்ட்ரைப்ஸுங்க. இதெல்லாம் வந்து ஜூட்டுங்க.
இதில் ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு ஷர்ட் எடுத்து போட்டுடலாங்களா?
எந்த கலர் கேட்குறீங்க? இதுங்களா?
அதுக்கு அடுத்து ஆ ஆ.
இதுங்களா சார்? இது வந்து நெக்ஸ்ட் வீக்கு உங்களுக்கு ஃபேப்ரிக் இருந்தால் போட்டுடலாங்க. ஏன்னா நான் வீக்லி ஒன்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ம் ம்.
நான் ஸ்டாக் வருங்க.
ஒரு ஸ்டாக் வரும். ம்.
அதனால் போய்கிட்டே இருக்கணும். நமக்கு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போட்டலாங்க. இது நல்லா இருக்குது. இது jute cotton, jute cotton இந்த கலர்ஸ்.
Okay right. இப்போ பேண்ட்டும் வேணும் நமக்கு.
பேண்ட்டு இருக்குங்க. பேண்ட்டு வந்து நம்ம நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியான பேண்ட் ஃபேப்ரிக்கெல்லாம் இருக்குங்க.
இது என்ன ரேட் வருது மீட்ரு?
இது வந்து மீட்ரு வந்து 600 வருதுங்க.
என்ன மெட்டீரியலுங்க?
இது மெட்டீரியல் வந்து இது ப்ரீமியம் காட்டனுங்க. இது பியூர் காட்டன்.
ஓ,
ஸ்டிச் பண்ணி போட்டால் சூப்பர் ஃபார்மல் பேண்ட்டுக்கு அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும் அதுங்க. அடுத்து இந்த பிளாக், நிறைய பிளாக் தான் கேட்பாங்க.
பிளாக் ஒன்று
எனக்கு வீக்லி ஒன்ஸு ஒரு ஒரு ரோல் பிளாக் போயிட்டே இருக்குங்க, போயிட்டே இருக்குங்க.
போயிட்டே இருக்கு ரெகுலராக.
ஃபார்மல் பேண்ட்டுக்கு நல்லா இருக்குங்க பிளாக்.
இதே மாதிரி லேடிஸ்க்கும் வந்தாங்கன்னா தைச்சு கொடுத்துருவீங்களா?
லேடிஸுக்கு ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே எல்லா ஒர்க்கும் பண்ணுவாங்க.
ம்
ஆரி ஒர்க்கு அதெல்லாம் போட்டு அவங்களுக்கு எப்போ கேட்குறாங்களோ உடனே தைச்சி கொடுத்துருங்க.
ம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் தைக்கிறது தான் வந்து டிலே ஆகிறது தான் பெரிய சிக்கலாக இருக்குது.
மேக்ஸிமம் டைம் வந்து ஆமாம் ஆமாங்க,
கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு கொடுத்தோம்னா அன்னைக்கு டேட்டுக்கு வாங்கவே முடியறது இல்லை.
அதுதான் பெரிய டெய்லரிங்கில் பெரிய விஷயமே. நம்மகிட்ட மெஷின் கெப்பாசிட்டி இருக்குது, ஆளு கெப்பாசிட்டி இருக்குங்க.
பார்த்தோம் பார்த்தோம்.
அது ஒன்றும் எப்போ வந்தாலும் 1 ஹவர் மேக்ஸிமம் வாங்கிக்கலாங்க.
ஸோ எப்போ வந்தாலும் 1 ஹவருக்குள்ளே வாங்கிடலாம்.
நீங்கள் ஃபெஸ்டிவல் டைம் இல்லை வேறு ஏதாவது ரொம்ப இந்த ஸ்கூல் சீசன் அப்படிங்கிறப்ப தான் வந்து உங்களுக்கு 2 நாள் 3 நாள் அப்பவும் டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
அது பெரிய விஷயம் கிடையாது. மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தால் 1 வீக் தாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம தைச்சிக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் அதே மாதிரி இண்டிவிஜுவலாக உங்களுக்கு பேண்ட் ஷர்ட் வேணும், இம்மிடியட்டாக வேணும், ஆமாங்க, அப்படி வேணும்னா உடனே நீங்கள் தைச்சிக்கலாம்.
இப்போ நான் வந்து தைச்ச மாதிரி. ம்.
உங்கள் மெஷர்மெண்ட்டை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருவோம்.
ஓ, அடுத்த தடவை வந்து அளக்க வேண்டியதில்லை.
நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்துட்டு நீங்கள் இந்த இதில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனடியாக தைச்சி வச்சுருவோம். நீங்கள் வந்தோன்னே வாங்கிட்டு போயிடலாம்.
Super super. ம் ம்.
அந்த மெஷர்மெண்ட் ட்ரையல் ரூம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறப்ப போட்டுட்டு ட்ரையல் பார்த்துட்டு ஃபிட் ஓகேவா இல்லை ஏதாவது கரெக்ஷனா அப்படின்னு அது பண்ணிட்டோம்னா நீங்கள் ஃபோனில் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சுருப்போம், நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம்.
Okay okay.
அதே மாதிரி உங்களுக்கு ஸ்கூல் ஆர்ட்ரு இல்லை வேறு ஏதாவது பல்கான குரூப் செட்ஸு இதெல்லாம் வேணும்னா இம்மிடியட்டாக பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து பிவிபி ஸ்கூலுக்கு 3000 செட்ஸ் நாங்கள் தான் பண்ணி கொடுத்தோம்.
Full uniform.
Full uniform first standard 10th வரைக்கும் அதை நாங்கள் தான் பண்ணி கொடுத்தோம்.
Okay okay okay. சிறப்பு சிறப்பு. இல்லை ஓகே. இப்போ இதுக்கெல்லாம் தைக்கிறதுக்கு என்ன ரேட்டுங்கிற சொல்லிட்டீங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம்.
அதாவதுங்க ஆஃப் ஹேண்ட் பேண்ட் ஷர்ட்டுக்குன்னா வந்து 800 ருபீஸுங்க.
ம் ம்
பேண்ட்டுக்கு வந்து 450, ஷர்ட்டுக்கு வந்து 350ங்க.
ம் ம்.
800 ருபீஸ் பர்ஃபெக்டாக.
இப்போ பல்காக கொடுக்குறோம்னா கொஞ்சம் கம்மி பண்ணி தருவீங்களா?
பல்காக கொடுத்தா அவங்க கம்மி பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு 20 ஷர்ட்ஸுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணலாம், அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணலாங்க, அது ஒன்று.
இப்போ கல்யாணத்துக்கு குரூப்பாக தைக்கிறோம், பண்ணிக்கலாம். ம். Okay okay.
But அதே மாதிரி ஃபேப்ரிக் ஒய்ஸாமல் எல்லா குவாலிட்டியான பிராண்டடுக்கு ஈக்குவலாக இருக்குங்க.
இருக்கு. சூப்பர்.
அதாவதுங்க மெட்ரோ சிட்டி, அதாவது டயர் 1 சிட்டின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது மாதிரி சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி போடுறவங்களுக்கு ஈக்குவலாக அவங்க காஸ்டியூமை நம்ம டயர் 3 சிட்டியில் நம்ம palani இருக்கிறவங்க, நம்ம ஊர் மாதிரி இருக்கிறவங்க சேம் ஈக்குவலாக அவங்க என்ன காஸ்டியூம் போடுறாங்களோ அதே பர்ஃபெக்டில் அதே டிசைனில் நம்ம பண்ணி தர்றோம், இங்கே கொண்டு வரோம் சேம் அதே பிராண்டடாக.
நம்ம ஊர் மாதிரி சின்ன டவுனுகளுக்கு அந்த ஃபேஷனை இங்கே கொண்டு வர்றீங்க. Okay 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 okay.
அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறதுங்க. நீங்கள் வாங்க, நல்லா பண்ணிக்கலாம். Last 5 இயர்ஸாக ஆர்எஃப் ரோட்டில் முத்து டெய்லர்னு அங்கே மேலே ஐயப்பா சலூனுக்கு மேலே வச்சுருந்தேனுங்க. இப்போ இங்கே ரீசெண்டாக இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆகுதுங்க. நீங்கள் நிறையா கஸ்டமர் நம்ம கஸ்டமர் பெல்ட்டு எப்படி தேடி வந்துடுறாங்க. ஒரு சில பேர்த்துக்கு இன்னும் தெரியல, நம்ம கடை இங்கே ஷிஃப்ட் ஆனது வந்து தெரியல அவங்களுக்கு.
ம்.
அதனால் இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறேன், நீங்கள் நம்பர் இதில் கொடுப்பாங்க. இப்போ shanmuganathi வந்து நம்ம ஷோரூம் இருக்குது, ஷோரூம் ப்ளஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு. நீங்கள் நேராக வர்றவங்க நேராக இங்கே வந்துடுங்க.
M Clothing Company பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் வேஷ்டி ஒயிட் ஷர்ட்டுக்கு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டிச்சிங் ஆகட்டும், கிளாத்திங்ஸு எல்லாமே பிரமாதமாக இருக்குது. அதுபோக எப்பவுமே உங்ககிட்ட ஹியூஜ் மேன் பவர் இருக்குங்க. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. வந்தீங்கன்னா டக்குன்னு அடித்து கையில் வாங்கிட்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 6-7 டெய்லர் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் 2 பேர் வெளியே போயிருக்காங்க வெளி வேலைக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களோட அந்த ஆரி ஒர்க்கு, லேடிஸ் ஜாக்கெட்டு, ப்ளவுஸு, அது போக வந்து ஜென்ஸுக்கான காஸ்டியூம் என்ன நீங்கள் டிசைன் பண்ணணும்னாலும் நேராக இங்கே வாங்க. உங்களுக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணி தைக்கணும் அப்படின்னாலும் அதையும் வந்து ட்ரெண்டிங்காக உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம சட்டை பார்த்தீங்க அப்படின்னா மெஷர்மெண்ட்டு, டிராயிங்கு, கட்டிங் எல்லாம் முடிஞ்சு டெய்லரிங் டேபிள் வந்து அந்த ஒர்க்கும் முடிஞ்சு இப்போ அயனிங் ப்ராசஸில் இருக்குதுங்க. இது முடிச்சோன்னே எடுத்துகிட்டு போய் நேராக வந்து போட்டு பார்க்க வேண்டியதாக மிச்சம். ஜம்முன்னு விறுவிறுவிறுன்னு எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தச்சு இங்கேயே நீங்கள் போட்டு பார்த்துருங்க, நம்ம கடைக்குள்ளேயே ட்ரையல் ரூம் இருக்குது அப்படின்னாரு. அது இன்னும் வசதியாக போச்சுங்க. ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டு அது இதுன்னு இருந்ததுன்னா தச்சு நம்ம இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் கரெக்ட் பண்ணி. நீ வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இன்னொரு நடம் வர வேண்டியதில்லை. சார் எப்படி இருக்குங்க?
சார் பார்க்க நல்லா சூப்பராக லுக்காக இருக்கிறீங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சார் போடுறதுக்கு நல்லா ஃபிட்டாக இருக்குது சார், ஜம்முன்னு இருக்குது.
இருக்குங்க. நம்ம இருக்கு,
ஃபங்க்ஷனுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. பரவாயில்ல, காலையில் நேரமே கிளம்பி ஜம்முன்னு போயிட்டு வந்துடலாம்.
அருமையாக இருக்கு, அருமையாக.
சூப்பராக இருக்குது சார், ஸ்டிச்சிங் ஃபிட்டாக இருக்குது, நைஸ்.
ஓகே,
ஒரு
எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இல்லை நான் ஒயிட் ஷர்ட்டு வேஷ்டிக்கு நீங்கள் எப்படி
சார் இல்லை, அது போட்டோனையுமே அதுக்கான மரியாதை, அந்த ஒரு தன்மை அதெல்லாமே நல்லா இருக்கு.
வேறு
உண்மை நீங்கள் சொன்ன மாதிரி ஒயிட்டு அதோட கெப்பாசிட்டி பிரமாதமாக இருக்குது. எம் கிளாத்திங்கில் இன்றைக்கி ஒரு சட்டை ஒன்று எடுத்து தைச்சு பிரமாதமாக ஒரு வேட்டியும் ஒன்று வாங்கியாச்சுங்க. அட்டகாசமாக இருக்குது போங்க. இந்த சட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நமக்கு வந்து தைச்சு கொடுத்துட்டாரு. ஏன்னா இன்றைக்கி கடையெல்லாம் லீவுங்க, நாளைக்கு காலையில் நேரமே ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னு சொல்லிட்டு நானும் அலையோ அலையோ அலைஞ்சு திடீர்னு இவரோட ஞாபகம் வந்துருச்சு. வந்து அதே மாதிரி ஒயிட்லேயே ஏகப்பட்ட மெட்டீரியல் வச்சுருந்தாரு. எடுத்து போட்டு கடை கடைன்னு அடித்து நம்ம வந்து எத்தனை 10:30 மணிக்கு வந்தோங்க, 11:45க்கு தான் போட்டு நிற்கிறோம் இல்லைங்களா சார்?
அவ்வளோதாங்க.
சூப்பர், ரொம்ப நன்றி sir, thank you.
Okay okay okay.
நம்ம மக்கள், நீங்கள் palani வாழ் மக்கள் வாங்க, கிளாத்திங்ஸ் ஆகட்டும் ஸ்டிச்சிங் ஆகட்டும் ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டுமே வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. shanmuganathi அவருடைய கடை. இந்த வீடியோவில் வந்து அவரோட அட்ரஸ் எப்படி வரணுங்கிற வழி முதற்கொண்டு எல்லாமே காமிச்சிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.